வணக்கம் உறவுகளை, இன்றைய தினம் அந்த கிறிஸ்டினூடாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், திருகோணமலையில் இலங்கையில் வந்து வடகிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு அழகிய நகரம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது வந்து அழகிய கடற்கரைகள், படிக தெளிவான நீர் மற்றும் வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்காக அறியப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். டச் பே கடற்கரை வந்து திருகோணமலையில் மிகவும் பிரபலமான மற்றும் அமைதியான ஒரு கடற்கரைகளில் ஒன்றாக காணப்படுகிறது. இந்த அழகிய சொர்க்கத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைய தினம் பேச போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது டச் பே பீச் வந்து திருகோணமலையில் வடக்கு பகுதியில் வந்து டச் பே ரிசோர்ட்டுக்கு அருகில் வந்து அமைந்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த டச் பே பீச் வந்து ஓய்வெடுக்கவும் ஒரு சிறந்த ஒரு இடமாக காணப்படுகிறது. கடற்கரை சுத்தமாகவும் நன்கு வந்து பராமரிக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. மேலும் வந்து ஏராளமான சன் லவுஞ்சர்கள் மற்றும் குடைகள் பா பார்வையாளர்களுக்கு வந்து கிடக்கின்றன. நீங்கள் வந்து சூரிய ஒளியில் ஈடுபடலாம், புத்தகத்தை வந்து படிக்கலாம் அல்லது அற்புதமான கடல் காட்சிகளை வந்து அனுபவிக்கலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டச் பே பீச் வந்து பல்வேறு உள்ளூர் மற்றும் சர்வதேச உணவு வகைகளை வழங்கக்கூடிய ஒரு பீச்சாக காணப்படுகிறது. இலங்கை கறிகள் மற்றும் பிற சுவையான உணவுகளை நீங்கள் மூச்சடைக்கக்கூடிய கடல் காட்சிகளை அனுபவிக்க முடியும் அப்படின்றதையும் நான் கூறுகிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டச்சு வளைகுடா கடற்கரைக்கு வந்து விஜயம் செய்ய சிறந்த ஒரு நேரம் அப்படின்னு சொன்னால் மே முதல் செப்டம்பர் வரையிலான காலநிலை வெப்பமாகவும் வறண்டதாகவும் இருக்கும் அப்படின்றதால இந்த மாதங்களில் வந்து கடல் அமைதியாகவும் நீச்சல் மற்றும் நீச்சலுக்கு ஏற்றதாக வந்து இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். வெப்பநிலை பொதுவாக வந்து இருபத் இருபத்தெட்டு தொடக்கம் முப்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். இது சூரியனை ஊற வைக்கவும் கடற்கரையை வந்து அனுபவிக்கவும் சிறந்த நேரம் அப்படின்றதால வந்து திருகோணமலையில் வந்து இரண்டு பருவமழை காலங்களில் வந்து பா பாதிக்கப்படுவது வந்து குறிப்பிடத்தக்கது. இது அதிக மழை மற்றும் கொந்தளிப்பான கடல்களை ஏற்படுத்தும். முதல் பருவமழை வந்து அக்டோபர் முதல் ஜனவரி வரையிலும், இரண்டாவது மார்ச் முதல் ஏப்ரல் வரை வரையிலும் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். இந்த மாதங்களில் வந்து பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சியான அனுபவத்தை வந்து உறுதிப்படுத்த இந்த கடற்கரைக்கு செல்வதை வந்து தவிர்ப்பது சிறந்தது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த திருகோணமலையில் இருக்கக்கூடிய இந்த டச் பே பீச் என்பது வந்து திருகோணமலையில் உள்ள ஒரு மறைக்கப்பட்ட ஒரு ரத்தினமாகவும் காணப்படுகிறது. இது வந்து இயற்கை அழகு மற்றும் அமைதியை முழுமையாக காண காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் வந்து ஓய்வெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு நிலையை வந்து நீங்கள் அடையக்கூடியதாக இருக்கும். பார்க்காதவங்க வந்து இந்த டச் பே பீச்சை வந்து போய் பாருங்கள் அப்படின்றதையும் நான் கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.